அனைவருக்கும் வணக்கம். தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வேல் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், என்னென்ன நெய்வேத்தியம் வைக்க வேண்டும் மற்றும் வேல் வழிபாட்டிற்கு எந்த மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தைப்பூசனாலே வேல் வழிபாடு தான் ரொம்ப முக்கியமான வழிபாடு. அதாவது அவருடைய தாயிடம் இருந்து தைப்பூச தினத்தன்று தான் வேல் வாங்கிய நாள், வேல் பெற்ற நாள். அதனால தான் இந்த நாளை வந்து இவ்வளோ சிறப்பாக கொண்டாடப்படுறாங்க. தைப்பூசனாலே வேல் வழிபாடு தான் மிகவும் சிறப்பான வழிபாடாக சொல்லப்பட்டிருக்குது. அதாவது வேல் இருப்பவர்கள் வேல் வைத்து எப்படி பூஜை செய்யலாம், வேல் இல்லாதவர்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வேல் வைத்திருப்பவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்னு, முருகன்னாலே வேல் வழிபாடு தான். வேலுங்கிறது ஒரு ஆயுதம். அந்த வேல் வழிபாடு செய்வதனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் பூஜை செய்து பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். அதாவது வேல் வழிபாடு நம்ம செய்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன அப்படின்னு, முதல் முக்கியமாக முருகனை உணர முடியும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா எதிரி தொல்லைகள் நீங்கும், கவலைகள் போகும், செய்வினை ஏவல் எந்த பிரச்சனையுமே உங்களை வந்து அண்டாது. ஏன்னா வேல் உங்களிடம் இருக்கின்றது. அந்த வேல் வழிபாடு செய்கிறதுனால பல நன்மைகள் இருக்கின்றது. வேல் வழிபாடு செய்கிறதுனால உங்களை காக்கக்கூடிய கவசமாகவும் வேல் இருக்கின்றது. உங்களுக்கு பாதுகாப்பாகவும் உங்களுடைய இல்லத்திற்கு பாதுகாப்பாகவும் வேல் இருக்கும். உங்களுக்கு வந்து தேவையில்லாமல் வந்து யாராவது தொந்தரவு கொடுக்குறாங்க, எதிரிகள் மட்டும் கிடையாது, மற்றவர்கள் உங்களுக்கு வந்து உங்களுடைய சொந்த பந்தமே ஏதாவது தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்னா கூட இந்த வேல் வழிபாடு உங்களை காக்கும். உங்கள் மேலே தேவையில்லாமல் பழி போடுறது, தேவையில்லாத பேச்சுக்களால் நீங்கள் வந்து அவதிப்படுறது, கஷ்டப்படுறது, அவமானப்படுறது அனைத்துக்குமே ஒரே தீர்வு வந்து வேல் வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இப்போ வேல் இருக்குது அப்படின்னா எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, வேலுக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணணும். எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு பெரிய தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அதற்கு நடுவில் வந்து வேலை வச்சுருங்க. முருகனுடைய படம் இருக்குது அப்படின்னா அந்த படத்திற்கு முன்னாடி கூட வைத்து நீங்கள் இந்த அபிஷேகம் செய்துக்கோங்க. இப்போ வந்து செல்ஃபில் தான் இருக்குது அப்படின்னா செல்ஃபில் வைத்து செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கீழே நல்லா உட்காந்து நீங்கள் பண்ணுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த தாம்பாளத்தட்டில் வந்து பூஜைக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கோங்க. அதாவது ஃபோட்டோ, அப்புறம் வந்து வேல் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பூக்கள் வச்சுக்கோங்க. அப்புறம் நெய்வேத்தியம் என்னென்ன வைக்கணுமோ அது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. விளக்கு எத்தனை விளக்கு, ஆறு விளக்கு ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. ஆறு அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இங்கே வந்து தீபம் எல்லாத்தையும் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு வேலை வந்து ஒரு தாம்பாளத்தட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து முதல்ல வந்து அபிஷேகம் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல அந்த வேலை வந்து சுத்தமான தண்ணீரில் வாஷ் பண்ணிவிட்டு வந்து வச்சுருங்க. வைத்துட்டு முதல்ல பால் அபிஷேகம் பண்ணணும். ஏன்னா தைப்பூசினாலே பால் அபிஷேகம் தான் நூறு சதவீதம் நமக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடியது. முதல்ல பால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அந்த அபிஷேகம் எப்படி பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து பாலை ஊற்றிட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து தீப தூப ஆராதனை காமிக்கணும். அதாவது பத்தி சொல்லும் இல்லையா, பத்தி காமிச்சிட்டு சாம்பிராணி காமிச்சிட்டு இது கற்பூரத்தை காமிச்சிட்டு நீங்கள் வந்து சந்தன குங்குமம் வந்து ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணிட்டு பண்ணிட்டு வைக்கணும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம தண்ணீரில் வாஷ் பண்ணோம் பார்த்தீங்களா? வாஷ் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டு பால் அபிஷேகம் பண்ணுங்க, பாலை ஊற்றுங்க. அதற்கப்புறம் வந்து மறுபடி பார்த்தீங்கன்னா சந்தனமும் குங்குமம் வச்சுருங்க. அதற்கப்புறம் பத்தி, சாம்பிராணி, அடுத்து பார்த்தீங்கன்னா கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு அதற்கப்புறம் மறுபடியும் தண்ணீர் ஊற்றுங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னீர் அபிஷேகம் பண்ணுங்க. பன்னீர் அபிஷேகம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் வைத்து அந்த தீப தூப ஆராதனைலாம் காமிச்சிட்டு மறுபடியும் தண்ணீர் ஊற்றுங்க. ஊற்றிட்டு அதற்கப்புறம் வந்து சந்தனம் அபிஷேகம் பண்ணுங்க. சந்தனத்தை கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஊற்றிட்டு மறுபடியும் சந்தன குங்குமம் வச்சுட்டு தீப தூப ஆராதனைலாம் காமிச்சிட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றிட்டு அடுத்து மஞ்சள் ஊ போட்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் வந்து பழங்கள் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், நெய் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்தம் ரொம்ப முக்கியமானது பஞ்சாமிர்தம் அபிஷேகம், இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். இதில் வந்து எத்தனை பண்ணலாம் அப்படின்னா குறைந்தது ஆறு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது எது எளிமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. உங்களுடைய வசதிக்கு ஏற்ப போல் நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ வந்து எல்லாருக்குமே எளிமையாக கிடைக்கக்கூடியது பால், சந்தனம், மஞ்சள், குங்குமம், அப்புறம் வந்து பன்னீர், அப்புறம் தேன் அபிஷேகம் பண்ணுவது சிறப்பான அபிஷேகம். தேன் உங்களால் முடிகிறது ஒரு ஆறு பண்ணிக்கோங்க. விபூதி அபிஷேகம் ரொம்ப முக்கியமானது. முருகனுக்கு விபூதி அபிஷேகம் தான். விபூதி, சந்தனம், மஞ்சள், பால், தயிர், தேன் இதெல்லாம் நீங்கள் அபிஷேகம் தான் செய்துக்கோங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு ஆறு பண்ணிக்கோங்க. அபிஷேகம் செய்து முடிச்சுட்டு மறுபடியும் அந்த வேலுக்கு வந்து அலங்காரம் பண்ணுங்க. அலங்காரம் பண்ணிக்கோங்க. சந்தனம் குங்குமத்தால் மஞ்சளால் அலங்காரம் பண்ணிவிட்டு அந்த வேலுக்கு பார்த்தீங்கன்னா பூக்களால் நல்லா அலங்காரம் செய்துக்கோங்க. அந்த வேல் சுற்றி பூக்கள் வச்சுக்கோங்க. சாமந்தி பூ, செவ்வரளி பூக்கள், பூக்களால் அலங்காரம் செய்துட்டு அந்த கூர்மை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு எலுமிச்சங்கனி குற்றிக்கோ குத்திக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, எலுமிச்சை பழம் குத்துவது ரொம்ப நல்லது தான். அதனால் குத்தலாம். இல்லை சின்னது தான் நாங்கள் வச்சுருக்குறோம் அப்படின்னு நீங்கள் குத்தணும் விருப்பம் இல்லை அப்படின்னு விட்டுறலாம். பக்கத்தில் மட்டும் ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. எலுமிச்சை பழம் குத்துவது ரொம்ப நல்லது. சின்னதுன்னா நம்மளால் குத்துனாலும் நிற்காது, கீழே வேலை சாஞ்சிடும். அதனால் ஒரு மீடியமாக இருக்குதுன்னு குத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் குத்த வேண்டாம். வெற்றிலை பாக்கு வைப்போம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு எலுமிச்சங்கனியை மட்டும் வச்சுருங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து வேலை நல்லா அலங்காரம் செய்துட்டு டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண்ணிவிட்டு அதற்கு முன்னாடி ஒரு தாம்பழத்தட்டில் ஆறு வெற்றிலை வ வட்டமாக வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலையை வந்து தண்ணியில் நல்லா சுத்தப்படுத்திட்டு சந்தன குங்குமம் வச்சுட்டு ஆறு வெற்றிலை வட்டமாக வைத்துட்டு ஆறு அகல் விளக்கு வச்சுருங்க. வைத்துட்டு முடி முடியும் அப்படின்னு நெய் தீபமாக ஏற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நெய்வேத்தியமாக பாலும் தேனும் வைக்கலாம். சர்க்கரை பொங்கல், கொண்டக்கடலை, அதாவது சுண்டல் இருக்குது பார்த்தீங்களா, சுண்டல் வைக்கலாம். சாம்பார் சாதம் வைக்கலாம். அதாவது சாதம், ஒயிட் ரைஸு, சாம்பார், ஏதாவது ரெண்டு பொரியல் வச்சு அப்பளம் வச்சு பால் பாயசம் வைத்து நீங்கள் படையல் போட்டு வழிபாடு செய்யலாம். அல்லது சாதங்கள் ஆறு வகை சாதம் பண்ணலாம். லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், தக்காளி சாதம் மற்றும் இந்த மாதிரி கலவை சாதங்கள் வைக்கலாம். சாதமில் பருப்பு போட்டு நெய் விட்டும் நம்ம வைக்கலாம். நம்மளால் என்ன முடியுதோ அதை வைக்கலாம். சர்க்கரை பொங்கல் வைப்பது ரொம்ப சிறப்பு. பால் பாயாசம் பண்ணலாம். சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயாசம் உங்களால் முடிந்தது நீங்கள் செய்து கொள்ளலாம். செய்துட்டு முக்கியமாக வந்து இந்த தைப்பூச திருநாள் அன்று வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சுடுங்க. ஏன்னா நம்ம எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைப்பது தான் முழுமை பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. தேங்காவை கூட நீங்கள் உடச்சி வைத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து இந்த வெற்றிலை பாக்கு வந்து எந்தெந்த நாள்லாம் வைக்கலாம் அப்படின்னா விசேஷமான நாட்களில் ஃபுல்லாக நம்ம வைக்கலாம். வெள்ளி, தைப்பூச திருநாள், கிருத்திகை, சஷ்டி இது போன்ற சிறப்பான நாட்கள் வரும் பார்த்தீங்களா? அப்போது வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்தாலே போதும். நம்ம மற்ற நெய்வேத்தியம் வைக்காட்டா கூட இது வைத்தாலே நமக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு அபிஷேகம் செய்துட்டு நீங்கள் வந்து எல்லாம் முடிச்சிட்டிங்க. அடுத்து நீங்கள் மந்திரம் சொல்வது. மந்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓம் ஐ ரீம் வேல் காக்க அந்த மந்திரத்தை சொல்லலாம். நூற்றி எட்டு முறை சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா vel maral நீங்கள் படிக்கிறது ரொம்ப நல்லது. vel maral வந்து முழுவதும் என்னால் படிக்க வரல அப்படின்னா திருத்தணியில் உதித்தருளும் வரும் பார்த்தீங்கன்னா அந்த நாலு லைன் மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. இல்லை எனக்கு அது முடியல அப்படின்னா ஃபோனில் வந்து போட்டு கேளுங்க. பூஜையில் வைத்து நீங்கள் அந்த முழுவதும் அந்த பாடல்கள் கேட்டு உங்களுடைய கண்களை மூடி முருகனை மட்டும் நினைத்து கொண்டு அந்த பாடல் முழுவதும் முழு கவனத்துடன் கேளுங்க. உங்களுக்கு அதுவே புண்ணியம் கிடைக்கும். எளிமையான மந்திரங்கள் ஓம் சரவணபவாய நமக, ஓம் சரவணபவாய நமக அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அந்த வேலுக்கு வந்து பூக்களெல்லாம் அர்ச்சனை பண்ணுங்க. அதாவது நம்ம வந்து உதிரி பூக்கள்ன்ட்டு வாங்கணும். அதாவது பன்னீர் ரோஜா, சாமந்தி பூ, செவ்வரளிப்பூ இந்த மாதிரி பூக்களில் கலந்து நம்ம கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா அதை வைத்து நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாம். அல்லது நம்ம விபூதியால் அர்ச்சனை பண்ணலாம். விபூதி அர்ச்சனை செய்துட்டு அந்த விபூதி தினமும் நெற்றியில் வைத்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து உடல் ஆரோக்கியம் பெறும், ஆயுள் பெருகும், ஆரோக்கியமாக இருக்க முடியும் மற்றும் எந்த வித பிரச்சனையிலும் உங்களை தீண்டாது. அந்த அளவுக்கு அதுக்கு சக்தி இருக்குது. அந்த விபூதிக்கு வேலுக்கு நம்ம அர்ச்சனை செய்து வைக்கின்ற அந்த விபூதிக்கு பல அதிசயம் நமக்கு நடக்கும், பல வெற்றிகள் நமக்கு கிடைக்கும், பல மிராக்கள் நமக்கு நடக்கும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்களே, இது எந்த நேரத்தில் பண்ணணும்? பூசை வந்து செவ்வாய்க்கிழமை அன்று வருகின்றது. காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணலாம். காலை ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில் பண்ணலாம். பிறகு ஏழு முப்பது காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது நல்ல நேரம், பூஜைக்கான உகந்த நேரம், அந்த நேரத்தில் பண்ணலாம். அதுவும் உங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பதுக்கு நீங்கள் தைப்பூசம் பூஜை செய்ய வேண்டும். அதாவது இந்த பெரிய பெரிய பூஜையில் நம்ம நல்ல நேரத்தை பார்த்து தான் நம்ம செய்ய வேண்டும். காலை பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது காலை ஏழு மணி வரை, செவ்வாய் ஹோரை இருக்குது ஏழு மணி வரை. அடுத்து ஏழு முப்பது டு எட்டு முப்பது, அதற்கப்புறம் பத்து முப்பது டு பதினொன்று முப்பது, மாலை வந்து மறுபடியும் ஏழு முப்பது டு எட்டு முப்பது. ஆனால் மாலை ஆறு மணிக்கு மேலேயே நமக்கு பூஜை செய்ய வேண்டிய நேரம் தான். மாலை ஏழு முப்பது வரை தான் நமக்கு பூச நட்சத்திரம் இருக்கின்றது. அதனால் மாலை ஏழு முப்பதுக்குள்ளே நீங்கள் பூஜை செய்துக்கோங்க. மாலை ஆறு டு ஏழு முப்பது நல்ல நேரம். நெய்வேத்தியம் வைக்க வேண்டிய நேரம் மாலை நாலு முப்பதுலேருந்து ஐந்து முப்பதுக்கு சிறப்பான நேரம். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் தொடங்கிருங்க. அதாவது நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு தொடங்கிருங்க. தொடங்கிட்டு நீங்கள் வந்து எப்போ உங்களுக்கு முடியுதோ அப்போ நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை செய்து கொள்ளலாம். இப்போ வந்து நீங்கள் விரத சாப்பாடு, படையல் சாப்பாடு வந்து படையல் சாப்பாடு வந்து சுவாமிக்கு போடுறீங்க இல்லையா, அதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து அதை பிரசாதமாக எடுத்துக்கோங்க. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம். எல்லாருக்குமே நம்ம நெய்வேத்தியம் வந்து கொடுக்கலாம். நம்ம நிறைய பேர் வந்து நெய்வேத்தியம் வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுன்னு சொல்கிறாங்க, நினைக்கிறீங்க. அது ராங். நம்ம வந்து நெய்வேத்தியம் கொடுக்க கொடுக்க தான் நமக்கு பெருக ஆரம்பிக்கும். உங்கள் கையிலேருந்து எப்போ கொடுக்க ஆரம்பிக்குதோ அப்போ உங்கள் கை வந்து பெற தகுதி உடையது அப்படிங்கிறது அர்த்தம். நம்ம வந்து நெய்வேத்தியமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நம்ம வந்து இறைவனுக்காக சமைக்கப்படுகின்ற உணவாக இருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது அது இறைவனுக்கே கொடுத்ததாக சமமாகும். அதனால் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு உங்களால் முடிந்தால் கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் கொஞ்சம் அதிகமாக செய்திருக்கிறீங்க, ஆனால் நம்ம மற்றவர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற இதில் நம்ம இருக்கக்கூடாது. நம்ம எல்லாருக்குமே கொடுக்கலாம். ஏன்னா ஒரு சில பேர் வந்து அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, அதாவது வந்து நெய்வேத்தியம் வந்து நம்மளாக சாப்பிடணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அது கிடையாது. நம்ம வந்து சாப்பிடலாம். அதே போல் மற்றவர்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். நான் தைப்பூச பூஜை செய்திருக்கிறேன், இந்த பிரசாதம் தாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். அவங்களும் மிகவும் ஆனந்தம் அடைவாங்க, நமக்கும் ஒரு திருப்தி கிடைக்கும். அதனால் வந்து கொடுக்க பழகுங்க, இறைவன் உங்களுக்கு தர ஆரம்பிப்பார். மிகவும் எளிமையான வழிபாடு தான். ஆனால் நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். வேல் இல்லை அப்படி இருப்பவர்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு, உங்கள் வீட்டில் இருக்கிற சுவாமி படத்திற்கே அலங்காரம் செய்துக்கோங்க. அதிலே வேல் இருக்கும். அந்த வேலுக்கும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் போட்டு சந்தன குங்குமம் போட்டுலாம் வைத்து அலங்காரம் செய்துட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு வந்து வேல் இல்லை அப்படிங்கிற ஃபீல் வந்தது அப்படின்னா ஒரு பேப்பரில் சந்தனத்தாலேயோ அல்லது மஞ்சளாலேயோ வேல் மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அந்த அந்த பேப்பரை வந்து சுவாமி படத்திற்கிட்ட வச்சுருங்க. இப்போ அந்த பேப்பரை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் சுவாமியெல்லாம் கும்பிட்டு வழிபாடு செய்து முடித்த பிறகு உங்கள் வீட்டில் ஓடும் தண்ணீர் இருக்குது, பக்கத்தில் அமைந்திருக்கின்றது அப்படின்னா தண்ணீரில் போட்டுடலாம். இல்லைன்னா அது அப்படியே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப த பழைய பேப்பர் ஆன பிறகு வந்து நீங்கள் பூஜை குப்பையிலுடன் சேர்த்து போட்டுருங்க. அதுவரை அப்படியே இருக்கட்டும். ஒன்று ஓடும் தண்ணீரில் மறுநாள் கூட நீங்கள் போட்டு விட்டுறலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் நாட்கள் கழித்து நீங்கள் பூஜை குப்பையிலுடன் சேர்த்து போட்டுருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.